உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October எட்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. நாலாம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை. இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பன்னிரெண்டு ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
மகர ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இப்போ இந்த October மாதத்தில் ராசி பலனை பார்க்க போகிறோம். இந்த October மாதத்தில் எட்டாம் தேதி குரு பகவான் சாயங்காலம் ஆறே முக்காலுக்கு மேலே ஆறு நாற்பத்தொம்போதுக்கு கடகராசியில் வந்து உட்கார்ந்து உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். இதுவரைக்கும் இல்லாத ஒரு மிகச்சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகுது. குரு பகவான் ஏற்கனவே உங்கள் ராசிநாதனை இதுவரை பார்த்து கொண்டு இருக்கிறார். நீங்கள் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் தெய்வாதீனமாக யார் மூலியமாகவாது உங்களுக்கு ஒரு நல்ல காரியங்கள் உதவிகள் கிடைத்து நீங்கள் மேனேஜ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறீங்க வைங்க. ஆனால் இனிமேல் மற்றவர்கள் கையை எதிர்பாராமல் நீங்களே சுயமாக அந்த காரியங்களை முடிக்கக்கூடிய வகையிலே உங்களுக்கு அனைத்து விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையிலே குரு பகவான் வந்து உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்த்து அருள்பாலிக்கப் போகின்றார். இதுவரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு குடையவனாக விளங்கி உங்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருந்தார். பொதுவாகவே இந்த மகர ராசிக்கு குரு பகவான் பனிரெண்டு மற்றும் மூன்றாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடியவர். பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி என்றால் விரயஸ்தான அதிபதியாக குரு வர்றார். அப்ப இப்போ எட்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டு கூடியவனும் விரயஸ்தானாதிபதி எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உங்கள் கையிருப்புகள், உங்களுடைய எவ்வளவோ பண தேவைகள் இருந்தாலும் அத்தனையும் வந்து அடுத்தவங்களுக்கு வெற்றியாக போய்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா குரு விரயஸ்தானத்தில் பார்க்குறார், எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்து. அப்போ உங்களுக்கு எதிரிகள் கைக்கு பணம் போய் விரயமாகணுங்கிறது தான் விதி அமைப்பாக அமைஞ்சிருச்சு. பன்னிரெண்டு குடையவனாக குரு செயல்பட்டுட்டார், மூன்று குடையவனாக செயல்படலை. ஆனால் இப்போ என்ன செய்ய போறாருன்னு சொன்னால் குரு பகவான் மூன்று குடையவனாக செயல்பட போகிறார். காரணம் என்னன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்க போறார். இப்போ பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பன்னெண்டு குடையவனாக வேலை செய்கிறார். மூன்று மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால மூன்று குடையவனாக வேலை செய்ய போகிறார். மூன்றாம் இடத்து குடையவனாக பார்த்தா எப்படி இருக்கும் தெரியுமா? மூன்றாம் இடம் என்பது நம்முடைய தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு இடம், மன வலிமையை தரக்கூடிய ஒரு இடம், பராக்கிரமத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம், நம்மளுடைய வெற்றியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த வெற்றியை தரக்கூடிய கிரகமான குரு அந்த வெற்றிக்குரிய இடத்தை பார்க்கின்ற பொழுது, அது உச்சபலம் அடைந்து பார்க்கின்ற பொழுது நூறு சதவிகிதம் உங்களுக்கு வெற்றியை தர்றாரு, மனதைரியத்தை தர்றாரு, தன்னம்பிக்கையை தர்றாரு.
யாருடைய உதவியும் இல்லாமல் உங்கள் சுய காலில் நின்று அந்த காரியத்தை சாதிப்பதற்கான அனைத்து விஷயத்தையும் உங்களுக்கு தரப்ப அருள்பாலிக்கப் போகின்றார். இன்னொன்று அதை விட மேன்மையாக என்னன்னு சொன்னால், உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியை விட பார்க்கறார். ராசி வீடை உங்கள் ராசி வந்து மிகுந்த வலிமை அடைகின்றது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இப்பொழுது உங்களுக்கு கிரக அமைப்பு வந்துவிட்டது. அது உங்கள் லாபஸ்தானத்திற்கும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் தேதிக்கு மேலே பார்க்க போகிறார். அப்போ லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை விழுந்துட்டாலே நம்ம எண்ணியதெல்லாம் ஈடேற வேண்டும் என்ற ஒரு விஷயம் நடக்க போகுது. நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ நடக்கும், என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும். நம்ம நினச்சது நடக்கணும்னா பதினொன்றாம் வீடு ஒரு நல்ல சுபகிரகத்தினால பார்க்கப்படணும். அப்போ தான் நம்ம நினச்சது நடக்கும். இல்லைன்னா நம்ம அது நடக்கிற வரைக்கும் போராடிக்கிட்டே தான் இருப்போம். இப்போ நீங்கள் அந்த அனுகிரகத்தை பெற்றுட்டீங்க எட்டாம் தேதிக்கு மேலே. அப்போ கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது அத்தனையும் நடக்க போகுது. நீங்கள் வெற்றி கூட தொட போகிறீங்க. கேட்டதெல்லாம் கிடைத்து ஒரு சந்தோஷம் அடைய போகிறீங்க. அதுவும் நீங்கள் உங்களுடைய சுய காலில் நின்று நீங்கள் பெறப்போகின்றீர்கள். உழைத்த உழைப்பிற்கும் பட்ட கஷ்டத்திற்குமான பலனை நீங்கள் அடைவதற்கான வாய்ப்பு எட்டாம் தேதிக்கு மேலே உறுதியாக கிடைக்கப் போகின்றது. அதனால் நீங்கள் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் விளங்க வேண்டும். இதுவரைக்கும் குரு பார்வை சனிக்கு தான் விழுந்துச்சு. இப்போ உங்கள் நேரடியாக உங்கள் ராசி வீட்டுக்கே விழுந்துருச்சு. கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உங்கள் ராசிநாதன் வக்கரகதியிலிருந்து எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் ராசி வீடு வலிமை அடைவதால் மீண்டும் சனி பா பாதுகாக்கப்படுகிறார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடு வலிமை அடைவதால், ஏழாம் வீட்டில் குரு உட்கார்றதுனால நிறைய பேருக்கு திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமண யோகங்கள் கிடைக்கின்றது. பொதுவாக உட்கார்ந்த வீடு அவ்வளோ சிறப்பு இல்லாமல் போகும். ஏழாம் வீடு சிறப்பு இல்லாமல் போகும் என்றாலும் கூட குரு வந்து கடகத்தில் உட்காரும் பொழுது அது உச்ச வீடு என்பதால் நிச்சயமாக உங்களுக்கு அந்த வீடு அனைத்து விதமான நன்மையும் செய்துவிட்டுத்தான் அங்கிருந்தே செல்வார். திருமண வயதை ஒத்த கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கின்றார். அதாவது ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதனுடைய கன்னிராசி வீடு, அந்த வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். அவர் இப்போ உங்களுக்கு தொழில் சாணத்தில் உட்கார்ந்திருக்கிறாரு, லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்து. நிச்சயமாக தொழில் சார்ந்தும் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஒன்பதாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் நிச்சயமாக தகப்பன் வழியிலிருந்தும் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கப் போகின்றது. நான்காம் வீட்டிற்கு அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு நான்காம் இடை பார்ப்பதால் தாய் வழி உறவுகள்கிட்டிருந்தும் நிறைய நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. அப்போ நீங்கள் சொத்து வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நகைகள் வாங்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை நீங்கள் வாங்கி குவிப்பதற்கான ஒரு அற்புதமான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இதுவரைக்கும் வெட்டி செலவாக போச்சு, கையிருப்பு பூரா காணாமல் போச்சு. ஆனால் இனிமேல் வந்து போனதெல்லாம் திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. அதனால் இந்த வாய்ப்பை தவற விடாமல் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.